இன்னும் 2 ஆண்டுகளில் இஸ்ரேல் என்ற நாடே இருக்காது. தேர்தல் பிரச்சாரத்தில் யூதர்களை அச்சுறுத்திய டொனால்டு ட்ரம்ப் தனக்கு வாக்களித்தால் மட்டுமே பிழைக்க முடியும் என எச்சரிக்கை. கமலா ஹாரிஸ் அமெரிக்காவின் அதிபராக தேர்வு செய்யப்பட்டால் 2 ஆண்டுகளில் இஸ்ரேல் என்ற நாடே இருக்காது என டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அதிபர் வேட்பாளர்கள் இடையேயான நேரடி விவாதம் நடைபெற்றது. இதில் இரு தரப்பினரும் மாறி மாறி கடும் தாக்குதல் தொடுத்தனர். இதில் டொனால்டு ட்ரம்ப் பேசியதாவது: நெதன்யாகு அமெரிக்க நாடாளுமன்றத்தில் பேசிய போது அந்த கூட்டத்தில் கமலா ஹாரிஸ் கலந்து கொள்ளவில்லை. நான் அமெரிக்க அதிபராக இருந்திருந்தால் காசா போரே நடைபெற்றிருக்காது. நான் அதிபராக இருந்தபோது ஈரான் துவண்டு போயிருந்தது. ஹமாஸுக்கு கொடுக்க அப்போது ஈரானிடம் பணம் இருக்கவில்லை. ஹிஸ்புல்லாவுக்கு வழங்கவும் அவர்களிடம் பணம் இருக்கவில்லை. இன்னும் 28 அமைப்புகளுக்கு ஈரான் தற்போது நிதி அளித்து வருகிறது. இவ்வாறு பேசினார். இதற்கு பதிலளித்து பேசிய கமலா ஹாரிஸ், இஸ்ரேலுக்கு தன்னைத்தானே தற்காத்துக் கொள்ளும் உரிமை உள்ளது. அந்த நிலைப்பாட்டை நான் தொடர்ந்து ஆதரிப்பேன். அதே நேரம் ஏராளமான குழந்தைகள், பெண்கள் என பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டு வருகிறார்கள். எனவே நான் போர் நிறுத்தத்தை வலியுறுத்துகிறேன். நிச்சயம் போர் நிறுத்தப்பட வேண்டும். இவ்வாறு கமலா ஹாரிஸ் பேசினார்.